ஏய் சுடு சுடு சுடு, பின்னாடி வர பாரு, அவனை சுடு. ஏய் சைடுல வர பாரு, அவனை பாத்துறானே. பின்னாடி பாரு, பின்னாடி பாரு. சுடு சுடு சுடு. ஏய் ஏய் டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கா.
ஏய் டாலிஷ், நீ இப்படிதான் படிக்கிறேன்னு ஏமாத்திட்டு இருக்கியா? உனக்கு டியூஷன் டீச்சர் ஏற்பாடு பண்ணிருக்கேன், அவங்க வந்தாதான் நீ சரிப்பட்டு வருவ.
வரப்போறேன் இல்ல, வந்துட்டேன். நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான டீச்சர்.
அம்மா எதுக்கேம்மா டியூஷன் டீச்சரு? நான் நல்லா தானே படிக்கிறேன். ஏதோ கொஞ்ச நேரம் போன் பார்த்துட்டேன், அதுக்குள்ள டியூஷன் டீச்சரா? வேணாம்மா, அவங்க அப்படியே போக சொல்லிருங்க.
அதெல்லாம் நீ சொல்லாத. டியூஷன் டீச்சர் வந்திருக்காங்கல்ல, அவங்க பேச்ச கேட்டு ஒழுங்கா நட. மிஸ், அவன் கொஞ்சம் குறும்புத்தனம் பண்ணுவான், அவனை கொஞ்சம் பாத்துக்கோங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அவனை நான் பாத்துக்கிறேன். நீங்க கடை போயிட்டு வாங்க.
ஆ சரி.
உன் பேர் என்ன?
டாலிஸ்.
டாலிசா. ஆமா, என்ன படிக்கிற?
தமிழ் படிச்சிட்டு இருக்கேன்.
தமிழ் படிக்கிறியா? சரி, தமிழ்ல ஒரு குறள் சொல்லு பார்க்கலாம்.
என்ன குறை சொல்லட்டும்?
சரி, உனக்கு பிடிச்ச குறள்ல சொல்லு.
வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
உன்னை திருக்குறள் சொல்ல சொன்னா விஜய் குரல்ல சொல்றியா?
வலிக்குது வலிக்குது.
பார், ஒழுங்கா 5 திருக்குறளை படிச்சு சொல்ற, இல்ல உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரியா?
சரி மிஸ். என்ன மிஸ் நீங்க இவ்வளவு பயங்கரமான ஆளா இருக்கீங்களே.
டியூஷன் டீச்சர்னா கண்ணாடி போட்டுன்னு கையில ஒரு புக் எடுத்துன்னு வந்துட்டு அமைதியா போவேன் நினைச்சியா? நான் கொஞ்சம் ரெகடான டீச்சர், ஜாக்கிரதையா நடந்துக்க.
ஓ, நீங்க ரகடான டீச்சரா? இப்போ நான் பண்றதுல நீங்க அழுதி அடிச்சீங்கன்னா ஓட போறீங்க. அட அண்ணா வாங்க வாங்க.
என்னது அண்ணாவா? அங்க யார் நிக்கிறாங்க? யாருமே இல்லையே.
மிஸ் கண்ணு திறந்து நல்லா பாருங்க, அங்க என் சுரேஷ் அண்ணா நின்னுட்டு இருக்காரு. சுரேஷ் அண்ணா வாங்க வந்து உட்காருங்க. அப்புறம் என்னண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? சரி இருங்க, நான் போய் உங்களுக்கு டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
இந்த பையனுக்கு என்னாச்சு? உண்மையிலே இங்க சுரேஷ் உட்கார்ந்துட்டு இருக்கானா?
இந்தாங்கண்ணா டீ எடுத்துக்கோங்க. இந்தாங்க மிஸ், நீங்களும் டீ எடுத்துக்கோங்க.
டீயா?
அட சுரேஷ் அண்ணா என்ன சும்மா உட்காந்துருக்கீங்க? குடிங்க. மிஸ் என்ன மிஸ் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க? குடிங்க, டீ ஆறி போகுது.
என்னன்னா கேட்டீங்க? மிஸ் அடிச்சாங்களா? ஆமாண்ணா, மிஸ் லைட்டா முதுகுல அடிச்சாங்க. பரவாயில்லண்ணா, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எனக்கு அவ்வளவா வலிக்கல. அண்ணா ஏன்னா கோவப்படுறீங்க? அவங்க ஏங்க மிஸ்ஸுண்ணா.
ஐயோ, இங்க உண்மையில பேய் இருக்குதா? இந்த பையன் நம்மள பேய்கிட்ட மாட்டி விட்டுருவான் போல இருக்க. உடனே இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடணும். தம்பி, வீட்டுல ஸ்டவ்ல பால் வச்சுட்டு வந்தேன், அப்படியே வந்துட்டேன். நான் போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
மிஸ் நில்லுங்க, நீங்க நான் 5 திருக்குறள் சொல்ல சொன்னீங்களே, இப்போ சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், நீ ரொம்ப நல்லா படிக்கிற பையன், உங்க அம்மா கிட்ட சொல்லிடுறேன், உனக்கு டியூஷன் எல்லாம் வேணாம், நீயே படிச்சுக்கோ சரியா? நான் வரட்டா? வரட்டா?
மிஸ் மிஸ் உட்காருங்க. என்னன்னா மிஸ் கிட்ட பேசணுமா?
இல்ல இல்ல, நான் பேசல, ஆளை விடுறா சாமி.
என்ன மிஸ் இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்பிட்டீங்க?
ஐயோ, நான் இங்க இருக்க மாட்டேன்.
டாலிஷ், மிஸ் கிட்ட என்ன குறும்புத்தனம் பண்ண இப்படி பயந்துட்டு ஓடுறாங்க?
அம்மா நான் ஒண்ணும் பண்ணல, அவங்க ஏதோ பார்த்துட்டு பயந்து ஓடுறாங்க. என்ன சுரேஷ் அண்ணா, நான் சொல்றது கரெக்ட் தானே? சொல்லுங்க.
ஓ, இதான் விஷயமா? உன் சுரேஷ் அண்ணன் வேலையை என்கிட்டயே காமிக்கிறியா?
ஐயோ வேணாம், அடிக்காதீங்க, வேணாம், வேணாம், வலிக்குது, வலிக்குது. வலிக்குது, வலிக்குது.